வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். திருச்செந்தூர் திருப்புகழ். கண்டு மொழி கொம்பு கொங்கை வஞ்சி இடை அம்பு நஞ்சு கண்கள் குழல் கொண்டல் என்று பல காலும் கண்டுளம் வருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து கங்குல் பகல் என்று நின்று விதியாலே பண்டை வினை கொண்டுழன்று வெந்து விழுகின்றல் கண்டு பங்கைய பதங்கள் தந்து புகழோதும் பண்புடைய சிந்தை என்ப தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் என வாராய். வண்டுபடுகின்ற தொங்கல் கொண்டர நெருங்கி இன்று வம்பினை அடைந்து சந்தின் மிக மூழ்கி பஞ்சியை முனிந்த கொங்கை மென்குர மடந்தை செங்கை வந்தழகுடன் கலந்த மணி மார்பா திண்டிடல் புனைந்த அண்ட தங்கள பயங்கள் கண்டு செஞ்சமர் புனைந்து துங்கமயில் மீதே சென்ற சுரர் அஞ்சவென்று குன்றிடை மனம் புணர்ந்து செந்தில் நகர் வந்தமர்ந்த பெருமாளே, செந்தில் நகர் வந்தமர்ந்த பெருமாளே, பெருமாளே.